இந்த மாதிரி ஒரு டப்பாவில், அதில் எனக்கு பிளாஸ்டிக் கவரில், கிளாஸ் பாட்டிலில் இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் யூஸ் பண்ணலாங்க. நமக்கு தேவையான அளவு எடுத்துகிட்டு பாக்கியை நம்ம பிரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கிடணும். கொஞ்சம் ஆற விட்டு நம்ம மூடி வைக்கணும். இப்போ உங்களுக்கு வீடியோ காண்டி மூடி காட்டுறேன். அப்புறமா நம்ம ஆறுனதுக்கப்புறம் தான் ஸ்டோர் பண்ணணுங்க. இது வந்து ஒரு பிளாஸ்டிக் கவரில் நம்ம கட்டி வச்சோம்னா அப்பப்போ தேவைக்கு நம்ம பாட்டிலில் தட்டிடலாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அன்றைக்கி சூப்பராட்டு தோசைக்கு இட்லிக்கு எள்ளு பொடி திரிக்க போகிறாங்க. இட்லிக்கு தோசைக்கெல்லாம் அட்டகாசமாக இருக்கும். டேஸ்ட் வந்து கருப்பு உளுந்து போட்டு இன்றைக்கி திரிக்க போகிறேன். நம்ம எந்த அளவில் எடுக்கமோ அதே அளவில் கருப்பு உளுந்தும் எள்ளும் எடுக்கணுங்க. இது கூட நீங்கள் கடலைப்பருப்பும் போடலாம். கடலைப்பருப்பு போட்டாலும் நல்லாயிருக்கும். நான் வெறும் உளுந்தும் எள்ளும் போட்டு பண்ண போகிறேங்க. டேஸ்ட் சும்மா அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்கறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். சாமந்தி எள்ளுங்க. இந்த எள்ளு வந்து நல்லாயிருக்கும் இட்லி பொடிக்கு வந்து. இது ஊரில் தான் கிடைக்கி. மெட்ராஸில் கிடைக்கிறது வந்து சிவப்பு எள்ளாக இருக்குது. அது வந்து அந்த அளவுக்கு டேஸ்ட் இல்லை பொடி வந்து. அந்த மாதிரி எள்ளு வாங்கி திரிச்சு பாருங்கங்க, டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். வாங்க இதை வறுத்து எப்படி திரிக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. உளுந்து வந்து நம்ம அளந்து எடுத்துக்கலாங்க. 2 டம்ளர் உளுந்து எடுத்துருக்கேன், கருப்பு உளுந்து. இது வறுத்து எடுத்துக்கலாம். இது கலர் வந்து சேஞ்ச் ஆகிறது தெரியல உங்களுக்கு அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும்னா கொஞ்சம் மட்டும் வெள்ளை உளுந்து போட்டுடணுங்க. நான் வெள்ளை உளுந்து போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது வறுபட்டுருச்சுன்னா வெள்ளை உளுந்து வந்து கலர் சேஞ்ச் ஆயிரும். அந்த டயத்தில் நம்ம தட்டி எடுத்துக்கணுங்க. இதை வறுத்து எடுத்துக்கலாம். வெள்ளை உளுந்து வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம அகலமான பிளேட்டில் மாற்றிக்கலாம். உளுந்து வந்து வறுத்தாச்சுங்க. இந்த மாதிரி அகலமான பிளேட்டில் போட்டிங்கன்னா நல்லா சீக்கிரமாக ஆறிடுங்க உங்களுக்கு. இப்போ வறுபட்டுருச்சு. இப்போ எள்ளு வறுத்து எடுத்துக்கலாம். எள்ளு ஆட் பண்ணிடலாம். 100 கிராம் ஒரு டம்ளர் வருதுங்க. 2 டம்ளர் ஆட் பண்ண போகிறேன். 2 டம்ளர் எள்ளு ஆட் பண்ணிடுவேங்க. ஒரு டம்ளர் எள்ளுக்கு ஒரு டம்ளர் உளுந்து இந்த கணக்கில் போடுங்க. இது கூட நீங்கள் கடலைப்பருப்பு போட்டனாலும் அதே அளவுக்கு போட்டுக்கோங்க. இது நல்லா சட சடன்னு பொரியணுங்க. அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கணும்.
வீட்டில் வந்து ஜன்னல்லேருந்து வெளிச்சம் நல்லா வருதுங்க. வெயில் காலையில் சூரிய உதய வெளிச்சம் வந்து ரொம்ப நல்லா வருதுனால வீடியோ வந்து அவ்வளோ கிளாரிட்டியாக இருக்க மாட்டேங்குது. வெயில் வந்து முகத்துக்கு நேரம் அடிக்குங்க. இது நல்லா வறுத்துக்கிடட்டும். சட சடன்னு பொரிஞ்சோன்னா நம்ம எடுத்துக்கலாம். இப்போ நல்லா சட சடன்னு பொரிஞ்சிருச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்சோன்னே எடுத்துக்கிடணும். நம்ம நல்லா பொரிஞ்சிட்டுனா கசந்துரும். அதனால் நல்லா பொரியாத அளவுக்கு எள்ளை வந்து நம்ம தனியாக ஒரு பாத்திரத்தில் தட்டிடலாங்க. அது கூட போட்டு நம்ம திரிக்கக்கூடாது. இப்படி தனியாக வறுத்து வச்சிட்டோம்னா நம்ம தனியாக பவுட்ரு பண்ணி மிக்ஸ் பண்ணணுங்க. லாஸ்ட்டில் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிட்டோம்னா நல்லா பவுட்ரு ஆயிரும். ஃபஸ்ட்டே போட்டோன்னா பிசு பிசுன்னு ஒட்டும், உளுந்து அரைப்படாது, எள்ளு வந்து பவுட்ரு ஆயிரும். அதனால் இந்த மாதிரி தட்டி ஆற வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட கட்டி காயம் இருந்துச்சுன்னா இந்த ஸ்டேஜில் வறுத்துக்கோங்க. நான் பவுடர் தான் போட போகிறேன். கட்டி காயம் காலியாகிடுச்சு. இப்போ வரமிளகா வறுத்து எடுத்துக்கலாம். காரத்துக்கு தகுந்தபடி போட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு காரம் தேவையோ அதுக்கு தகுந்தபடி ஆட் பண்ணிக்கோங்க. வரமிளகாலாம் அளவுப்படி போடக்கூடாது. சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்தீங்கன்னா காரமாக இருந்ததுன்னா சாப்பிடாது. அதனால் உங்கள் காரத்துக்கு தகுந்தபடி வரமிளகா எடுத்துக்கோங்க. இல்லை லைட்டாக எண்ணெய் ஆட் பண்ணிக்கணுங்க, ரொம்ப ஆட் பண்ணக்கூடாது. கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம வறுத்தோம்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வறுபட்டுருச்சு. ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இந்த அளவுக்கு வறுத்துக்கணுங்க. நல்லா காய போட்டு தான் வச்சுருக்கேன். அதனால் சீக்கிரமாட்டு வறுபட்டுருச்சு. கருவேப்பிலை தழை வறுத்துக்கலாங்க. கருவேப்பிலையை வந்து நான் காய போட்டு வச்சுருக்கேன். நிழல்லே காய போட்டு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் நம்ம வறுத்துக்கலாம். இப்படி சலசலன்னு சத்தம் கேட்கு பாருங்க. இந்த மாதிரி காய போட்டு எடுத்து வச்சுக்கணுங்க. இப்படி வறுத்து போட்டிங்கன்னா நல்லா மணமாக இருக்கும். சீக்கிரமாட்டு வறுபட்டுருங்க. இது அப்படியே வறுத்துக்கலாம். கருவேப்பிலை தழை வந்து எந்த அளவுக்கு போடுதமோ அந்த அளவுக்கு ரொம்ப நல்லதுங்க. சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதனால் கொஞ்சம் நிழலில் காய போடுங்க. 2 நாளைக்கு நல்லா காஞ்சிரும். அப்புறமா நம்ம வறுத்தோம்னா ஈஸியாக இருக்குங்க வறுக்கிறதுக்கு.
இது கொஞ்சம் நல்லா சட சடன்னு பொரியதள்ளி வறுத்துடலாம். லைட்டாக எண்ணெய் ஆட் பண்ணிங்கன்னா நல்லா இருக்குங்க வறுத்தது. இங்கே வறுக்கணுன்னே வேண்டாம், அப்படியே போடலாம். லைட்டாக வறுக்கணுன்னா லைட்டாக வறுத்துக்கோங்க. இப்போ வறுபட்டுருச்சுங்க. இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ நம்ம வரமிளகாத்தூளோட ஆட் பண்ணிடலாம். இப்போ வந்து பூண்டு வறுத்து எடுத்துக்கலாம். பூண்டை வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். தோலோட போட்டு வறுத்து எடுத்துக்கோங்க, அப்படின்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. இப்போ இந்த அளவுக்கு வறுத்தா போதுங்க. வறுத்து எடுத்தாச்சு. பெருங்காயத்தூளும் நம்ம உப்பும் போடணுங்க. பெருங்காயத்தூள் உப்பு ஆட் பண்ணிடலாம். கல் உப்பு போட்டு திரிங்க, நல்லாயிருக்கும். அதே மாதிரி பெருங்காயத்தூளுங்க கொஞ்சம் நிறையவே போட்டுக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ எல்லாம் வறுத்தாச்சுங்க. கடலை பருப்பு மட்டும் நான் போடலை. கடலை பருப்பு வேணும்னா கடலை பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நல்லா ஆறட்டும், நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாம். இப்போ வறுத்து வச்சது எல்லாமே நல்லா ஆறிடுச்சுங்க. வறுத்து வச்சது எள்ளு, அப்புறம் உளுந்து, வரமிளகாய் எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இப்போ நம்ம திரித்து எடுத்துக்கலாம் மிக்சியில் போட்டு. இப்போ எள்ளை வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு எள்ளை வந்து கூட போட்டு திரிக்கக்கூடாதுங்க. ஃபஸ்ட்டு குறை குறைப்பாக திரிச்சிட்டு அப்புறம் மட்டும் நம்ம இதெல்லாம் தனியாக திரித்து ஒன்றா மிக்ஸ் பண்ணணும். பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எள்ளை வந்து பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் குறை குறைப்பாக பவுட்ரு பண்ணிக்கோங்க. ஒரு பாத்திரத்தில் ஆட் பண்ணிக்கலாம். எள்ளை பவுட்ரு பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம மற்ற பொருட்களெல்லாம் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். காம்போட போட்டு திரிங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு சுற்றி சுற்றிட்டு அப்புறமா நம்ம கொஞ்சம் உளுந்து அள்ளி போட்டுக்கலாம்.
மிளகாத்தூள் வந்து கீழே போயிட்டுங்க. நம்ம கொஞ்சம் உளுந்து ஆட் பண்ணிக்கலாம். உளுந்து போட்டு நம்ம அரைக்கும்போது கீழே போயிருங்க. கொஞ்சம் மட்டும் கருவேப்பிலை தழையும் போட்டுடலாம். போட்டு இதை பவுட்ரு பண்ணிடலாம். நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்தாச்சுங்க. கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கணும், ரொம்ப பவுட்ரு பண்ணக்கூடாது. அப்போ தான் அந்த பொடி வந்து சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் கடாயில் தட்டிடலாம். மிச்சம் இருக்கிறதையும் நம்ம பவுட்ரு பண்ணிக்கலாங்க. இதையும் பவுட்ரு பண்ணிடலாம். எல்லாத்தையும் பவுட்ரு பண்ணியாச்சுங்க. மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமாட்டு நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு ஒரு சுற்று சுற்றினோம்னா எல்லாம் மிக்ஸ் ஆயிருங்க. நிறைய போட்டு திரிச்சிங்கன்னா இந்த மாதிரி போட்டு திரிங்க. நம்ம மாவு அரைக்க மிஷினில் கொடுத்தோம்னாக்கியா வரமல்லி தூள்லாம் அரைக்கிறதுல போடுவாங்க. அது வந்து வரமல்லி தூள் வாடை அடிக்குங்க, நல்ல மணமாகவே இருக்காது. அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்போ இது வந்து நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டு 2 தடவையாட்டு அரைச்சிக்கலாங்க. பல்ஸில் போட்டு ஒரு சுற்றி சுற்றுங்க, நல்லா மிக்ஸ் ஆயிரும். பவுட்ரு பண்ணிடலாம். பவுட்ரு பண்ணியாச்சுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இந்த மாதிரி பொடி திரிச்சிங்கன்னா நீங்கள் வீட்டிலே போட்டு திரித்து ஸ்டோர் பண்ணி ஒரு 6 மாதம் வச்சு யூஸ் பண்ணலாங்க. வெளிநாட்டுக்கு போகிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, நல்லா பவுட்ரு பண்ணியாச்சு. சூப்பரான எள்ளு பொடி ரெடிங்க. என்னோடய ஸ்டைலில் எள்ளு பொடி பண்ணியாச்சு. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். சூப்பர் டேஸ்ட்டில் எள்ளு பொடி ரெடிங்க. பார்க்கையிலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். தோசையோடு வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. இந்த மாதிரி ஒரு டப்பாவில், அதில் எனக்கா பிளாஸ்டிக் கவரில், கிளாஸ் பாட்டிலில் இந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு வருஷம் வரைக்கும் யூஸ் பண்ணலாங்க. நமக்கு தேவையான அளவு எடுத்துகிட்டு பாக்கியை நம்ம பிரிட்ஜுக்குள்ளே வச்சுக்கிடணும்.
கொஞ்சம் ஆற விட்டு நம்ம மூடி வைக்கணும். இப்போ உங்களுக்கு வீடியோ காண்டி மூடி காட்டுறேன். அப்புறமா நம்ம ஆறுனதுக்கப்புறம் தான் ஸ்டோர் பண்ணணுங்க. இது வந்து ஒரு பிளாஸ்டிக் கவரில் நம்ம கட்டி வச்சோம்னா அப்பப்போ தேவைக்கு நம்ம பாட்டிலில் தட்டிடலாங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். சூப்பரான டேஸ்ட்டில் எள்ளு பொடி ரெடிங்க. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.